எஸ் மக்களே, ஒரு வழியாக ticket to finale task two முடிஞ்சது. ரொம்ப நல்லாவே போச்சு, சில விஷயங்களை தவிர. முதல் ரவுண்டில் சுபிக்ஷா அவுட் ஆயிட்டாங்க. ஒன்றும் இல்லை, அந்த டப்பாக்குள்ளே நடுவில் ஒரு பாக்ஸ் இருக்கும், அதில் நிறைய ஒயிட் பால்ஸ் இருக்கும். ரெண்டு கோல்டன் பால், ஒரு பிளாக் பால் இருக்கும். கோல்டன் பால் இருக்கிறவங்க யார்கிட்ட இருந்தாவது கே ஒரு கேம் முடிச்சதுக்கப்புறமா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பால் எடுத்துக்கலாம். பிளாக் பால் வச்சிருக்கிறவங்க அவுட், அவ்வளோதான். பாலை எடுத்துட்டு திருப்பி உள்ளே போடக்கூடாது, கையில் எடுத்தால் எடுத்துகிட்டு போய் பேஸ்கெட்டில் தான் போடணும். இதான் ரூல்ஸ். நிறைய இடத்துல நிறைய பேர் ரூல் பிரேக் பண்ணாங்க. இதில் வந்து ரூல் பிரேக் பண்ணதை கண்டுக்காமல் விட்டது கமருதீன் கண்டுக்காம பிக் பாஸ் விட்டார், ஏன்னே தெரில, அது பார்க்கலாம் நம்ம. ஸோ ஃபர்ஸ்ட் சுபிக்ஷா அவுட் ஆகி வெளியில் போயிட்டாங்க. பிளாக் பால் அவங்க கிட்ட இருந்தது, ஸோ அவங்க அவுட். இப்போ அடுத்த கேமில் அடுத்த ரவுண்டில் ஃபர்ஸ்ட்டு ஃபவுல் பண்ணது வினோத். பிளாக் பாலை கையில் எடுத்து பார்த்துட்டு உள்ளுக்குள்ளே போட்டிருக்காரு. ஒத்துக்கவே மாட்டேங்கிறாருங்க. எப்போ பார் சாண்ட்ரா சொல்கிறாங்க, நீங்கள் பார்த்துட்டு தான் போட்டீங்க. இல்லை இல்லை நான் பார்க்கல பார்க்கல நான் கவனிக்காம போட்டேன், ரெண்டு தான் எடுக்கணும், நான் மூணு எடுத்தேன், மலுப்பு மலுப்புன்னு மலுப்புனாரு. அதுக்கு பிக் பாஸ் பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் அவுட்டு அண்ட் அவர்கிட்ட இருக்கிற பாலுக்கு அவுட் எடுக்க மாட்டேன்ட்டு அவர் எடுத்து பார்த்து போட்டது கூட பரவாயில்ல, அதை ஒத்துக்க மாட்டேன்னு எப்போ பாரு போய். நேற்றும் அப்படி தான் போய், இன்னைக்கும் போய். அவர் வின்னிங் கண்டஸ்டன்ட்டே கிடையாது. கருமம், அந்த பிஆர் டீம் ஓட் போடுறனால டாப்பில் இருக்காரு. அடுத்து கமருதீன் பார்வதி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் இதில் யார் மேலே தப்புலாம் சொல்லவே வரல. ஃபர்ஸ்ட்டு பார்வதி வந்து கமருதீனை கேமுக்காக அட்டாக் பண்ணாங்க. பட் அதையே கமருதீன் பண்ணினா நீ கேவலமாக விளையாடுறன்னு சொல்லி ட்ரிகர் பண்ணாங்க. கமருதீன் கோல்டன் பால் எடுத்துட்டு வந்துட்டு ஒரு மாதிரி ஃபேஸில் பயங்கரமாக ஒரு ஒரு ஃபஸ்ட்டு ரியாக்ஷன் கொடுப்பாங்க, அது மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதில் கமருதீன் ட்ரிகர் ஆகிட்டாரு. அப்புறம் கமருதீன் ஒரு ஆக்ஷன் காமிக்க, அதில் இந்த மாதிரி ட்ரிகர் போய் கையை வைக்க அப்படி இப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டு கடைசியில் ரெண்டு பேரும் டிஸ்குவாலிஃபை ஆகிட்டாங்க, வெளியில் போயிட்டாங்க. இதுக்கப்புறம் கேம் டீசெண்டாக தான் போச்சு. டீசெண்டாக போச்சுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். திவ்யா, சபரி, சாண்ட்ரா, விக்ரம் அப்படி விளையாடும் போது அடுத்து அரோரா, அடுத்து வந்து அரோரா அவுட் ஆகி போயிட்டாங்க. அரோரா விளையாடும் போது டீசெண்டாக தான் இருந்தது. அரோரா அழகாக விக்ரம் கிட்ட ஒரு கோல்டன் பால் எடுத்துக்கிட்டு அதோட அவுட் ஆயிட்டாங்க. ஸோ நல்லா போனாங்க, சூப்பராக போனாங்க. அடுத்து திவ்யா, திவ்யா கிட்ட பிளாக் பால் இருந்தது. திவ்யா விக்ரம்கிட்ட போட, விக்ரம் திவ்யா கிட்ட போட, இப்படி போயிட்டே இருந்தது. கடைசியில் வந்து திவ்யா கிட்ட தான் இருந்தது. திவ்யா அவுட் ஆனாங்க. நான் அவ்வளோ நேரம் ஸ்போர்ட்டிவாக விளையாண்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். திவ்யா என்ன பண்ணுறாங்க, மேலே உள்ள போய் உட்காந்துக்கிட்டு இந்த விக்ரம் எப்பயுமே இப்படி தான் கூட்டு சேர்த்துட்டு விளையாடுவார், ஃபர்ஸ்ட் டாஸ்க் வச்சு இங்கே எதுக்கு ஸ்ட்ராட்டஜி போடணும் அப்படின்னு அறிவு கெட்டத்தனமாக ஒரு கேள்வி கேட்டாங்க. நல்ல வேளை சாண்ட்ரா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, ஏமா ஃபர்ஸ்ட் டாஸ்க்கில் யார் முதல்ல வின் பண்ணாங்களோ அவங்களுக்கு அதிக பாயிண்ட் இருக்கும், அவங்க இதில் முதல்ல அவுட் ஆனாதான் அவங்களுக்கு பாயிண்ட் கம்மியாகும், அது ஸ்ட்ராட்டஜி, அப்படி தான் விளையாடணும் அப்படின்னு எனக்கு தெரியலை. தேவையே இல்லாமல் வன்மம். அவர் இத்தனைக்கும் முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஒன்றும் அடிப்பட்டலையெல்லாம் கேட்டார். திவ்யா வன்மத்தை மனசில் வச்சுட்டு கேவலமாக ஒன்று பண்ணுறாங்க. She is not at all sportive player. எனக்கு தெரியும் அவங்களோட ஆளுகள்லாம் கொடி பிடிச்சிட்டு வருவீங்க, அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க பேசுறது எனக்கு பிடிக்கலனா பிடிக்கல, அவ்வளோதான். நான் விக்ரம் பெஸ்ட்டுலாம் சொல்லலைங்க. ஆனால் அந்த டாக்ஸிக் பீப்புளோட கம்பேர் பண்ணும்போது இந்த கீழே இருக்கிற நாலு பேர் பரவாயில்ல எனக்கு தோணுது. விக்ரம், சுபிக்ஷா, அரோரா, சபரி இவங்களில் யார் வந்தாலும் டாக்ஸிசிட்டி கம்மியான பீப்புள் வந்திருக்காங்கன்னு இருக்கும் வின்னரா. இல்லைன்னா டாக்ஸிசிட்டி ஜெயிச்சதுன்னு இருக்கும். அது ஒன்று தான் என்னோட மனக்குமுறல், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ கடைசியாக வந்து இவங்க மற்ற மூணு பேர் விளையாடும் போது அது ஃபைனல் கேம்னு சொல்லிட்டாங்க. சபரி, சாண்ட்ரா, விக்ரம்ல சாண்ட்ரா ஜெயிச்சாங்க, நல்லாவே விளையாண்டாங்க. அங்கே விக்ரமும் சாண்ட்ரா விளையாண்ட கேம் ரொம்ப டீசெண்டாக ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. ரொம்ப ரூல்ஸை ஃபாலோ பண்ணி சூப்பராக விளையாண்டாங்க, நல்லா போச்சு. வினோத் ஃபுல்லாக விக்ரம் தோக்கணும்னு பண்ணிட்டு இருந்தார். Thank you.